மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு அன்று இரவு பத்தே முக்கால் மணிக்கு எனக்கு ஒரு சிறு குளிர், அதாவது இதயத்துக்குள்ளே ஒரு குளிர். அந்த குளிர் எதுக்கு இப்படி வந்தது என்று நான் உடனே நினைச்சேன். நினைச்சி ஒரு நிமிஷம் ஆகலை, அது நின்றுச்சு. நின்ன உடனே காய்ச்சல், அந்த இதயத்துக்குள்ளே தான் காய்ச்சல், வேற ஒரு இல்லை, இதயத்துக்குள்ளே தான் காய்ச்சல். அந்த காய்ச்சல் உடனே நின்றுச்சு. நின்ன உடனே இது என்ன காரணத்துக்கு இப்படி இருக்குது, என்ன காரணம், நம்ம என்ன செய்ய, நம்ம தண்ணி இருக்கமே, சிஸ்டர் ஆஸ்பத்திரிக்கு போவோமா அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் அவர்கள் அந்த நேரத்தில் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. காலையில் திருப்பதிக்கு போயிட்டு வந்து நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு படுத்துருந்தேன். எப்போதும் போல் என்னாலே போல் எனக்கு தூக்கமும் அந்த முழிப்பும் வந்து நான் ஆலயத்துக்கு வந்தேன். திருப்பள்ளி கண்டேன், நற்கருணை வாங்கினேன், வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன உடனே என்ன செய்தேன், சட்டியில் தண்ணி எடுத்து தெரு தொளிச்சேன். தெரு தொளிச்சிட்டு கேட்டை சாத்திட்டு வீட்டுக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். என்ன அறியாமலே என்னை கீழே நடக்க முடியாமல் அப்படியே பாம்பு வந்து மாதிரி விழுந்து வந்து முன்கேட்டில், வீட்டு வாசல் முன்கேட்டில் அப்படியே வந்து ஒன்றும் தெரியாமல் விழுந்துட்டேன். விழுந்த உடனே எனக்கு ஒன்றுமே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு எப்படி தான் தெரிஞ்சோ எப்படி தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியாது. அவங்க கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு இருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு இங்கெல்லாம் அலைஞ்சிட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சு ஒரு வாரம் என்ன ஐஸ் வாட்டர் வச்சுருக்காங்க. ஐஸ் வாட்டர் வச்சு அதில் கொஞ்சம் தேரணும் என்னமோ தெரியல. பிறகு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வார்டுக்கு கூட்டிட்டு வச்சாங்க. அங்கே இருந்து ரெண்டரை மாதம் நானும் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆகாரம் தெரியாது, சாப்பிட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. தண்ணி போல் ஆகாரம், தண்ணி தண்ணின்னு கேட்பேன், தண்ணி போல் ஆகாரத்தை ஊற்றுவாங்க. அதுதான் படுத்திருக்கும்போது என் ஆவி வந்து நான் கட்டாயம் படுத்திருப்பேன். என் ஆவி உலகமெல்லாம் சுற்றும். சுற்றிட்டு என்கிட்ட வந்து அமையும் போது தான் என் பிள்ளைகள் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு இடிக்கும். அப்போ எனக்கு முடியலப்பா, சாப்பிட முடியலப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இரு இருந்து ரெண்டரை மாதம் அங்கே இருந்தேன். ரெண்டரை மாதத்துக்கு பிறகு எனக்கு அதையும் தாங்க முடியாத வீட்டில் கொண்டு போட்டிருக்கேன். எனக்கு இங்கே வைக்காங்க, எனக்கு இருக்க முடியாது, சாப்பிட முடியல, படுக்க முடியல, எழும்ப முடியல, கஷ்டம் தூக்கணும் கஷ்டம் அப்படியே இருக்குது. அதனால் வீட்டில் கொண்டு போட்டிருக்கேன்னு சொல்லி அங்கே டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆறு பாயிண்ட் முடிஞ்சிருக்கு, இந்த ஏழாவது பாயிண்ட்டு முடியணும், இந்த ஏழாவது பாயிண்ட் பார்த்த பிறகு உங்களை வீட்டுக்கு அனுப்பிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் பார்த்துட்டு என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து தெரியாது, எங்களை போட்டுக்காங்கன்னு தெரியாது. அப்படி ஒரு செத்த கட்டையாக தான் நான் இருந்திருக்கேன் இருந்திருக்கேன். இருந்தது பிறகு என்ன என்ன செய்ய, சாப்பாடும் சொல்லலை, தூக்கணும் கிடக்கணும் இப்படியே இருக்குது. அப்போ இது என்ன செய்யணும்னு சொல்லி பிள்ளைகளை எழுந்திருக்கு. எனக்கு நோய் புத்தகம் தந்துட்டாங்க. நோய் புத்தகம் தந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சிருக்கோம். ஆட்கள் வந்து என்னை பார்க்க வரும்போது அந்த ஆட்கள் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, ஞாபகம் இருந்துச்சு. நடந்துக்கோ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆட்களை எனக்கு கண்டுச்சு. எனக்கு கண்டது பிறகு கொஞ்சம் எழும்புனேன். எழுந்து உட்கார்ந்து, ஆனால் எழுந்து நடக்க முடியாது. பிறகு பாதம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எனக்கு நற்கருணை தந்தாங்க. நற்கருணை தந்ததுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எழும்புறதுக்கு சக்தி இருந்து சுவரை பிடிச்சி பிடிச்சி நடக்கணும், சுவரை பிடிச்சி நடக்குன்னு சொல்லி பார்க்கறது இருந்தாங்க. பார்க்கறது நடக்கணும். ஒரு கம்பம் இருந்தால் கம்பம் நடக்கும். பாதத்தை வந்து ஒவ்வொரு வாரமும் எனக்கு நற்கருணை தந்ததில் உயிருள்ள இறைவன் பண்ணிட்டு வந்த பிறகு எனக்கு உயிர் வந்துச்சு. அந்த நாட்கள் மெய்யாகவே உயிர் இருந்தது. எனக்கு அந்த நாட்களை சாப்பிட்ட பிறகு எனக்கு உயிர் வந்துச்சு. புத்தியை தந்துட்டாங்க. நற்கருணை உயிருள்ள இறைவன், உயிருள்ள இறைவனுக்கு நற்கருணை எனக்கு உயிர் தந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நான் கம்பூரி நடந்து சும்மா நடந்து நடந்து முடிச்சேன். ஃபாதர் வர்றாங்க. ஃபாதர் நான் ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வாங்க மாட்டாங்க. வாங்கினோடனே மூணு வாரம் ஆட்டோ வந்து மூணு வாரம் கம்பூரி இருந்து கம்பூரி இருந்த பிறகு என்ன செய்யணும், மாதாட்ட வேண்டுமே என்ன அடுத்த வாரத்தை எங்கள் வீட்டில் வந்து நான் நடந்து வரணும், கம்பு வேண்டாம் கம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வச்சு. அதே போல் நான் கம்புக்கு தான் வந்தேன். கம்பு கம்புன்னு திருப்பதி பார்த்து போனேன். நாள் பட நாள் பட நாள் பட எனக்கு நடந்து வரதுக்கு தைரியத்தை அந்த இறைவன் உயிரில் நாட்கள் எங்களுக்கு உயிர் தந்துச்சு, புத்தி தந்துச்சு, மறு உயிர் தந்துச்சு. பிறகு நாள் பட நாள் பட நான் கோயில் தந்துச்சு. இப்போது அதுக்கு பிறகு நம்ம பார்த்துட்டு என்ன ஒரு நாளாவது எனக்கு கோயிலுக்கு வராங்க இருக்க முடியாது. நற்கருணை வாங்க நான் இருக்கவே மாட்டேன். எந்த இருட்டாலும் பூஜை இல்லை வந்தது. அப்படி ஒரு பச்சை எனக்கு ஆண்டவர் தந்தாரு நடந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு நல்ல நல்ல முறையில் இருந்து எனக்கு எனக்கு நல்லா சொத்து தந்தாரு ஆண்டவர். அவருக்காக நன்றி. அவர் வந்து இன்னும் நல்ல சுகத்தை தரணும். நல்ல சுகமாக ஒன்றரை வருஷம் நல்ல மாதிரி இருந்தேன். எனக்கு ஒன்றரை வருஷம் ஒன்றுமே செய்யலை. நல்லா வந்து நல்லா நடந்து கோயிலுக்கு வந்து திருப்பதி பார்த்து எல்லாமே நடந்துட்டு இருந்தேன். அது பிறகு இப்போ பிப்ரவரி மாதம் ஒரு சின்ன மழை வந்துச்சு. இந்த சின்ன மழையில் சளி இருமல் வந்துச்சு. என்னடா இந்த இருமல் வரது எனக்கு சங்கமாக இருக்குன்னு சொல்லி நாட்டு மருந்து பார்த்து சிஸ்டர் மற்றதையும் கேட்கல. ஒரே தும்மல், ரெண்டு நிமிஷம் தும்முவேன். விடிய காலம் நாலே முக்காலுக்கு ரெண்டு நிமிஷம் கண்டிப்பாக தும்முவேன். தும்மல் வந்து நிற்கும். அது பிறகு பாவத்தை சொன்னேன். பாவம் எனக்கு பழைய நோய் வந்துருமோ, எனக்கு பயமாக இருக்கு. பார்த்தா இப்படி இருக்கு எனக்கு ஃபாதர் சொன்ன ஃபாதர் சொல்கிறாங்க, இந்த சீசன் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் இந்த இந்த சீசன் அப்படிதான் இருக்குது, நீங்கள் பயப்படாதுங்க, உங்களுக்கு நோய் வ- அந்த நோய் வராது, கவலைப்படாமல் பார்க்கணுங்க. அந்த வந்து ஆரம்ப தும்மல் இருக்கிறேன். தும்மல் நின்னா கண்ணில் தண்ணி, வாயில தண்ணி, மூக்கில் தண்ணி, அப்படியே வழி போல போல என்னடா செய்யன்னு சொல்லி அதுக்கு பிறகு நான் ஆஸ்பத்திரிக்கு போய் சாலமன் ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ நல்ல சுகம் கிடைச்சிருக்கு. ஏ வாழ்க.
கை தூக்கி நாம் அன்னையை புகழ்வோம்.
மதிய வாழ்க, மதிய வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
பிறகு
மரியே வாழ்க. அள்ளித்தரும் அதிசய ஆரோக்கியனே வாழ்க. ஓகேம்மா, சூப்பர், thank you.
ஏன் சொல்லணும்?
இன்னொன்று இருக்கும்.
அப்பா பிறகு நம்ம பாதுகாவலர் சிறுவனுக்கு இந்த சிறுவனை நடக்க வச்சது போல வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா என்னையும் நடக்க வச்சாங்க. கொரோனா கொஞ்சம் இருக்கிறதுன்னு வந்து என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து அள்ளித்தரும் அதிசய ஆரோக்கிய மாதா அவர் மகனோடு பரிந்து பேசி எனக்கு நல்ல சுகத்தையும் தந்தாங்க. எனக்கு வழிகாட்டு வரும் உறுதுணையாக இருந்து பாதுகாத்து வரும் இணை பாதுகாவலர் புனித அந்தோனியாருக்கும் எனது வாழ்த்துக்களும் என்னுடைய ஜெபங்களும் என்னுடைய வேண்டுதல்களும் கோடான கோடி நன்றிகளும் பல. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.